இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தனியார் பள்ளி மாணவர்கள் குறித்து சர்ச்சை பேச்சு, சபாநாயகருக்கு அதிமுக கண்டனம். சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணம், நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. குடியரசு தினம் வண்ண விளக்குகளால் ஜொலித்த அரசு கட்டிடங்கள். தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் சைக்கோ என்றும் அவர்களுக்கு பொது அறிவு இல்லை என புதுச்சேரி மாநிலம் சபாநாயகர் செல்வம் தெரிவித்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக மாநாட்டு அரங்கில் நடந்த சர்வதேச உளவியல் மாநாட்டில் மத்திய அமைச்சர் எல் முருகன், சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் பேசிய சபாநாயகர் செல்வம், அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கிடையே பல்வேறு வித்தியாசம் உள்ளது. மாணவர்களின் சிந்தனைகள் செயலிலும் வித்தியாசம் உள்ளது. தனியார் பள்ளியை பொறுத்தவரை ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பொழுதே பத்தாம் வகுப்பு பாடத்தை முடித்து விடுகின்றனர். அதோடு பொதுத் தேர்வுக்கு இரண்டு ஆண்டுகளாக மாணவர்களை தயார்படுத்துகின்றனர். இதனால் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு உடல் ரீதியான பயிற்சி, மனப்பயிற்சி கிடைப்பதில்லை. பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களுக்கு டாக்டர்கள், என்ஜினியராக வேண்டும் என்பதே எண்ணம். காலை ஏழு முப்பது மணிக்கு பள்ளி செல்லும் மாணவர்கள் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு தான் திரும்புகின்றனர். இதனால் தனியார் பள்ளி மாணவர்கள் சைக்கோவாக உருவெடுக்கின்றனர். அவர்களுக்கு உலக நடப்போ பொது அறிவோ இல்லை. அதே நேரத்தில் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு உடல் ரீதியான பயிற்சியும் மன ரீதியிலான பயிற்சியும் கிடைக்கிறது என்று பேசினார். சபாநாயகர் செல்வத்தின் இந்த கருத்து தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த மாணவர்களுக்கு காலையில் மாலை வேற அவங்களுக்கான எந்த உடல் ரீதியான பயிற்சிகளும் கொடுப்பது கிடையாது, உறவு சம்பந்தமான பயிற்சிகளும் கொடுப்பது கிடையாது, மன ரீதியான பயிற்சிகளும் கொடுப்பது கிடையாது. மற்ற எந்த பயிற்சிகளும் அந்த இரண்டு ஆண்டுகள் அந்த மாணவனுடைய மனநிலையை மாற்றி அவர் அவருடைய மனது பூரா வேற ஒரு இடத்துக்கு சென்று விடுகிறது. அவங்களுடைய நோக்கெல்லாம் அவங்களுடைய பிள்ளை வந்து இப்போ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதுதான். அப்படி அவர் டாக்டராக இன்ஜினியர் பார்த்தா அவளுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பிறகு அவருடைய மனநிலை மாறுகின்ற பொழுது உடல் ரீதியான பாதிப்பு மட்டும் இல்லை, மன ரீதியான பாதிப்பும். அந்த மாணவர்கள்லாம் சைக்கோ மாதிரி தான் இருப்பாங்க. நீங்கள் வெளிநாட்டில் எவ்வளோ பேர் பார்த்துருக்கோம் நாங்கள் அந்த அந்த பள்ளிகளை படித்த மாணவர்கள்லாம். ஏன்னா காலையில் ஏழு மணிக்கு அந்த ஸ்கூலில் விட்டீங்கன்னா நைட்டு ஒன்பது மணிக்கு தான் அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து நீங்கள் வெளியிட்டு அழைச்சிட்டு வர முடியும்.
தான் ஒரு சட்டப்பேரவை தலைவர் என்பதை சிந்தித்து பார்க்காமல் தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியரை சைக்கோ என கூறிய சட்டப்பேரவை தலைவர் கருத்தை வன்மையாக கண்டிப்பதாக புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சர்வதேச உளவியல் மாநாட்டில் பங்கேற்ற சபாநாயகர் தான் ஒரு சட்டப்பேரவை தலைவர் என்பதை சிந்தித்து பார்க்காமல் தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியரை சைக்கோ என கருத்து கூறியுள்ளார்.
அவரின் இந்த பேச்சை அதிமுக வன்மையாக கண்டிக்கிறது என்று, ஏதோ ஒரு மாணவர் தவறு செய்துவிட்டார் என்பதற்காக அனைத்து மாணவர்களையும் இதுபோல பேசுவது தவறு, அவர் தனது கருத்தை திரும்ப பெற வேண்டும் என்றும் அனைத்து தனியார் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களிடம் சபாநாயகர் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார். மேலும் பெரும்பாலான தனியார் பள்ளிகள் கிறிஸ்துவர்களால் நடத்தப்படும் நிலையில் அதனால் சபாநாயகர் இப்படி பேசினாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது என்றும், எந்த தனியார் பள்ளிகளையும் அரசின் விதிமுறைகளை பின்பற்றுவதில்லை, அரசின் விதிமுறைகளை மதிக்காத பள்ளிகள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறிய அவர், பள்ளி பிள்ளைகளை சைக்கோ என கூறிய சபாநாயகரின் செயல்பாடு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல உள்ளது என்றும் கடுமையாக சாடினார்.
இந்த இது போன்ற வந்து அத்துமீறிய பேச்சு, பிதற்றலான பேச்சு, ஏதோ ஒரு அதிகார மமதியில பேசப்படுகின்ற பேச்சா இது வந்து இருக்குது. இந்த பேச்சை வந்து இந்த பேச்சில் இருக்கிற தவறை உணர்ந்து சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் இந்த கருத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். தனியார் பள்ளிகளில் கல்வி பயிலும் மாணவர்களுடைய ஒட்டுமொத்த பெற்றோர்களிடமும் மரியாதைக்குரிய சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் இது போன்ற தகாத வார்த்தைக்கு பொது மன்னிப்பை கோர வேண்டும்.
குடியரசு தின விழா கொண்டாட்டத்தை ஒட்டி புதுச்சேரியில் ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை வளாகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் மற்றும் தலைவர்களின் சிலைகள் கண்கவர் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை இது வெகுவாக கவர்ந்துள்ளது. நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் நாளை மறுதினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. இதனிடையே புதுச்சேரியில் கடற்கரை சாலை நடைபெறவுள்ள குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை மற்றும் பல்வேறு படை பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ள உள்ளார். இந்நிகழ்ச்சியில் குடியரசு தின விழா கொண்டாட்டத்தை ஒட்டி புதுச்சேரி ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை வளாகம், தலைமைச் செயலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள், அதேபோல பாரதி பூங்கா, மகாத்மா காந்தி, நேரு, பாரதியார், வ உ சி, அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களின் சிலைகளும் கண்கவர் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ள சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது.
லோனு வந்தோடனே சரின்னோடனே உடனே ஒரு ஒரு பதினஞ்சாயிரரூவா போடுவோம் ஃபஸ்ட்டு. அது கட்டினோடனே அப்புறம் வந்தோடனே கட்டில் இருக்கிறதுலையே.
புதுச்சேரி போக்குவரத்து துறை சார்பில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறை சார்பில் முப்பத்தி ஆறாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை ஒட்டி புதுச்சேரி போக்குவரத்து துறை மற்றும் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வு நடைபயணம் இன்று கடற்கரையில் நடைபெற்றது. காந்தி சிலை அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைப்பயணத்தை அரசு செயலர் டாக்டர் முத்தம்மா மற்றும் போக்குவரத்து துறை ஆணையர் டாக்டர் சிவகுமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் போக்குவரத்து துணை ஆணையர் குமரன், செயற்பொறியாளர் சீதாராமராஜ், அங்காளன் மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் சதீஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி கொண்டு சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பியவாறு காந்தி சிலை அருகே இருந்து புறப்பட்டு எஸ் வி பட்டேல் சாலை, மிஷின் வீதி மற்றும் அரசு மருத்துவமனை வழியாக சென்று மீண்டும் காந்தி சிலை அருகே முடிவடைந்தது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி போக்குவரத்து துறை அதிகாரிகள் செய்திருந்தனர். புதுச்சேரி லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் அருகே நவ நரசிம்மர் திருக்கோவிலுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவில். இத்திருக்கோவிலின் சார்பாக நவ நரசிம்மர் திருக்கோவில் எழுப்பப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை இன்று காலை நடைபெற்றது. யாகசாலை அமைத்து வேத மந்திரங்கள் ஓத பூரண கும்ப மரியாதை செய்யப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்று பட்டாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத அடிக்கல் நாட்டினர். விரைவில் ஆலயம் எழுப்பப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெறும் என கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். இளையோர் மற்றும் குழந்தைகள் தலைமைத்துவ மையமும் பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் லேடிஸ் சர்க்கிள் நூற்றி எண்பத்தி ஏழு அமைப்பும் இணைந்து இளையோர் தலைமைத்துவ அறுவடை திருநாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற இரண்டு நாட்கள் பயிற்சி பட்டறையை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் துவங்கி வைத்தார். இளையோர் மற்றும் குழந்தைகள் தலைமைத்துவ மையமும் பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் லேடிஸ் சர்க்கிள் நூற்றி எண்பத்தி ஏழு அமைப்பும் இணைந்து இளையோர் தலைமைத்துவ அறுவடை திருநாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற இரண்டு நாட்கள் கருத்துருவாக பயிற்சி பட்டறையை சமபங்கிற்காக இளையோரை மறுவடிவமைத்தல் எனும் நிகழ்ச்சி ரெட்டியார்பாளையத்தில் உள்ள ஹார்ட்ஃபுல்னஸ் தியானம் மற்றும் யோகா மையத்தில் நடைபெற்றது. புதுவையை சேர்ந்த பதினெட்டு முதல் முப்பது வயதிற்கு உட்பட்ட இளையோர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அதிலிருந்து ஐம்பது பங்கேற்பாளர்கள் முழுவதும் அவர்களின் பதில்களின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அழைக்கப்பட்டுள்ளனர். வரவேற்புரையை தன்னார்வலர் இளையோர் மற்றும் குழந்தைகள் தலைமைத்துவ மைய திவாகர் வழங்கினார்.
குழந்தைகளுக்கான இணைய பாதுகாப்பு ஒருங்கிணைப்பாளர் வைஷாலி விரிவாக உரையாற்றினார். அவரைத் தொடர்ந்து ஒருங்கிணைப்பாளர் ஷெலின் ராய் நிகழ்வின் நோக்கம் குறித்து உரையாற்றினார். நிகழ்வின் முக்கியமாக இந்த நிகழ்வின் பங்காக என் கனவு என் அக்கா என் அண்ணன் திட்டத்தின் செயலி வெளியிடப்பட்டது. இந்த திட்டமானது பனிரெண்டு முதல் பதினேழு வயதிலான குழந்தைகள் தங்களின் இலக்குகளை அடைவதற்கும் நேர்மறையான முன்மாதிரிகளுடன் உரையாடுவதற்கும் இலக்கிற்கு பொருந்தக்கூடிய நிபுணர்களுடன் நேரடியாக இணைவதன் மூலம் தங்கள் இலக்குகளை அடைய வழிகாட்டுதலை பெறுவதையே நோக்கமாக கொண்டுள்ளது. இதற்கான செயலியை நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ஜெயப்பிரியா, பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை தலைவர் முனைவர் ஷீத்தல், சகோதரன் சமூகம் சார்ந்த சுகாதாரம் மேம்பாட்டு சமூகம் அக்னி சிறகுகள் டிரான்ஸ்பல் புரொடக்ஷன் ஆகியோர் வெளியிட்டனர். நிகழ்ச்சியின் இறுதியாக இளையோர் தலைமைத்துவ அறுவடை திருநாள் ஒருங்கிணைப்பாளர் லோகிதா காமாட்சி நன்றியுரையாற்றினார். வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டம் மற்றும் புற்றுநோய் தடுப்பூசி முகாம் குறித்த விழிப்புணர்வு நடைபெற்றது. வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாணவர்களின் வளர்ச்சி குறித்து பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டன. மேலும் கல்வியின் பின்தங்கிய மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக பள்ளியின் செயல்பாடுகள் பற்றியும் எதிர்கால நடவடிக்கைகள் பற்றியும் எடுத்துரைக்கப்பட்டன. அரையாண்டு தேர்விற்கான முன்னேற்ற அறிக்கை வழங்கப்பட்டன. இதனை அடுத்து பள்ளி மாணவர்களின் சுகாதார மேன்மைக்காகவும் பெற்றோர்களின் மேன்மைக்காகவும் புற்றுநோய் மற்றும் புற்றுநோய் தடுப்பு முகாம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு முகாமினை அகில பாரத பெண்கள் மருத்துவம் சங்கங்களின் கூட்டமைப்பும் அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியும் இணைந்து நடத்தினர். இம்முகாமின் சிறப்புரையாளர்களாக ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவ மேற்படிப்பின் தலைமை ஆராய்ச்சியாளர் டாக்டர் பாப்பாத சாரதி கலந்து கொண்டு புற்றுநோய்களின் வகைகள், புற்றுநோய்க்கான காரணங்கள், புற்றுநோய் வைரஸ், அது தடுப்பதற்கான தடுப்பூசி போன்றவற்றை பற்றி விளக்கமாக பெற்றோர்களின் சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. பள்ளியின் நிர்வாகி ராம சிவராஜன் முகாமினை நடத்தி தந்த நிறுவனங்களுக்கும் சிறப்புரையாற்றியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். விழிப்புணர்வு முகாமில் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் ஊசுடு தொகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான தவணைத் தொகைக்கான ஆணையை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வழங்கினார். புதுச்சேரி அரசின் குடிசை மாற்று வாரியம் மற்றும் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் ஊசுடு தொகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் இரண்டாவது தவணையாக ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வீதம் இருபத்தி ஒரு நபர்களுக்கு மொத்தம் முப்பத்தி மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயும், மூன்றாம் தவணை தொகையாக பதினைந்து நபர்களுக்கு எழுபதாயிரம் ரூபாய் வீதம் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயும், ஆறு நபர்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வீதம் பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் தவணைத் தொகை என மொத்தம் ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தொகையினை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தியதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டும் தொகைக்கான பணி ஆணையை வழங்கினார். இதில் குடிசை மாற்று வாரிய செயற்பொறியாளர் சுந்தர்ராஜன், உதவி பொறியாளர் அனில்குமார், இளநிலை பொறியாளர் பாஸ்கரன், பகுதி ஆய்வாளர் ஆறுமுகம் மற்றும் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, பொதுச் செயலாளர் சிவசங்கர், கிளை தலைவர் முரளி, பாஜக நிர்வாகிகள் பாலச்சந்தர், மணிகண்டன் உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியில் நமது தேச தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றி கொண்டாடப்பட்டது. இதில் தேசிய கொடியினை புதுச்சேரி மாநில சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் மற்றும் ஓய்வு பெற்ற காவல்துறையின் அதிகாரி உயர்திரு டாக்டர் இளங்கோவன் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியை நமது தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் மற்றும் முன்னாள் இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் டாக்டர் சசிகுமார் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியினை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வீரமங்கை வேலு நாச்சியார் அமைப்பின் நிறுவன தலைவர் மற்றும் ஓய்வு பெற்ற கலால் துறையின் ஆய்வாளர் கலைவரதன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் நேதாஜியை பற்றி சிறப்புரை ஆற்றிய ஸ்ரீராம் ஐஏஎஸ் அகாடமியின் நிறுவன தலைவர் உயர்திரு டாக்டர் வெற்றி செல்வன் மற்றும் கலை முதியோர் இல்லத்தின் நிறுவன தலைவி கலைவாணி கணேசன் மற்றும் சமூக ஆர்வலர் இன்பரசன் மற்றும் சமூக ஆர்வலர் பாரதி மற்றும் சாந்தி சத்யா குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். நிகழ்ச்சியில் நேதாஜி மையத்தின் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் நேதாஜியின் மாணவர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி அதிமுக சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமை மாநில செயலாளர் அன்பழகன் தொடங்கி வைத்தார். இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொண்டனர். புதுச்சேரி அதிமுக சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. உப்பளம் பகுதியில் உள்ள நேதாஜி நகர் சமுதாய நலக் கூடத்தில் அதிமுக மாநில மருத்துவர் அணி தலைவர் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்ற மருத்துவ முகாமை அதிமுக புதுச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன் தொடங்கி வைத்தார். இதில் உப்பளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் பொது மருத்துவம், குழந்தைகள் நலம், சர்க்கரை நோய், கண் பரிசோதனை, முட நீக்கியல், இரத்த அழுத்தம், இதயம், சிறுநீரகம் உள்ளிட்ட பரிசோதனைகளை மேற்கொண்டனர். மேல் சிகிச்சை தேவைப்படுபவர்கள் மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்யப்பட்டனர். Rotary Club of Pondicherry Marina மற்றும் சங்கர வித்யாலயா பள்ளி சார்பில் கடற்கரையில் சாலை துப்புரவு பணி மேற்கொள்ளப்பட்டது. குடியரசு தினத்தை ஒட்டி Rotary Club of Pondicherry Marina மற்றும் ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் சாரணர் சாரணியர் மற்றும் மாணவர்கள் வழிகாட்டி அமைப்பு சார்பில் கடற்கரையில் தூய்மை பணி நடைபெற்றது. புதுச்சேரி தலைமை செயலகம் எதிரே உள்ள கடற்கரை பகுதியில் நடைபெற்ற இந்த தூய்மை பணியில் Rotary Club of Pondicherry Marina தலைவர் சுகுமாரன், செயலாளர் சரவணன், பொருளாளர் பரத்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். மேலும் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தனியார் பள்ளி மாணவர்கள் குறித்து சர்ச்சை பேச்சு, சபாநாயகருக்கு அதிமுக கண்டனம். சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணம், நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. குடியரசு தினம் வண்ண விளக்குகளால் ஜொலித்த அரசு கட்டிடங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.